வணக்கங்க, Pranitha வீட்டு சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூரி உருளைக்கிழங்குங்க மசாலா சப்பாத்தி நம்ம எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானோன்னே பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடாயிடுச்சான்னு பார்த்து போடுங்க, இல்லைன்னா மாவு வந்து பச்சையாகவே இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்துங்க, அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கருக்கிட வேண்டாம், இந்த மாதிரி இருக்கட்டுங்க. இது சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப வெள்ளையாகவே எடுத்தாக்கா ஒரு மாதிரி சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்துங்க, எண்ணெயில் நம்ம வேலை செய்யும் போது கவனமாக செய்யணும், மேலே படாமல் இருக்க அது பார்த்துக்கோங்க. இது மசாலா சப்பாத்திக்கு ரெடி பண்ணுறேங்க. மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்குங்க, ஒரு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், பச்சை மிளகா அரை பச்சை மிளகாங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை, சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூளுங்க, மிளகாத்தூள் கொஞ்சம். இது நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவில் மாவு கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துங்க, இல்லைன்னா அந்த மசாலா வெளியில் வந்துடுங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்ட மாதிரி பின்னாடி சைடு ஃபஸ்ட்டு அமுக்கி விட்ட மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா வெளியில் வராது, பிரியாமல் இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸாக, சப்பாத்தியை விட கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி பண்ணி கொடுங்க, குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பூரி செஞ்சோம்னா ஒருத்தவங்களுக்கு பூரி பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு சப்பாத்தி பிடிக்கும். இது ஒரே நேரத்தில் ரெண்டு இதுவுமே செஞ்சோம்னா, ஏன்னா தனித்தனியாக நம்ம செய்ய போகிறது இல்லைங்க. ஒரே மாவு கிழங்கு அந்த மாதிரி நம்ம வேக வச்ச கிழங்குல கொஞ்சம் எடுத்து வச்சு பண்ணுறேன். இது மாதிரி பண்ணி கொடுங்க, குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க நம்ம சாப்பிடும் போது. வெறுமனே சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி ரெடி பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப கறிக்கிட வேண்டாங்க, நல்லா இருக்காது. நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு சீரகம், கடுகு, வெங்காயம் போட்டிருக்கோங்க. கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கணுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சிம்பிள் டிஷ் தாங்க இது. நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே செய்கிறதுக்கு சிம்பிளாகவே தாங்க இருக்கும். ரொம்ப வேலை கிடையாது இதில். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு போட்டுங்க. நான் எடுக்கிறது நிறைய இருக்க மாதிரி தெரியுங்க, அது சின்ன ஸ்பூனு. கொஞ்சம் சால்ட்டு போட்டுங்க. வேக வச்ச உருளைக்கிழங்குங்க இது. தோல் உரிச்சி சேர்த்துக்கலாங்க. இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. 2 பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக போட்டுங்க, இதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. நல்லா வதக்கிக்குங்க. நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்குங்க அதை அப்படியே போடாமல் அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம கட்டி கட்டியாக போட்டோம்னா அதை அப்படியே கரண்டியில் மசிச்சு விட கொஞ்சம் லேட்டாகுங்க. நம்ம இது மாதிரி கொஞ்சம் ஊற்றுனோம்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லா வருங்க. இது இப்படி பண்ணோம்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டியெல்லாம் இல்லாமல் இது மாதிரி ஊற்றி விட்டுருங்க, நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிளானதுங்க இந்த டிஷ்ஷு. ரெண்டுமே சைட் டிஷ் பண்ணுறதுக்கு ரெண்டுத்துக்குமே அது இருக்குது கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு பூரிக்கும் சப்பாத்திக்குமே வந்து நம்ம சாப்பிட்லாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்படி செய்கிறோன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியுங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எது சொல்கிறீங்க, நம்ம எப்படி செய்கிறோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
பாருங்கள், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரெண்டுத்துக்குமே ஒரே டிஷ் தாங்க, சைட் டிஷ் ஒரே இது தாங்க. எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸுங்க.